அதே கால் அதே கால் ஓட ஓடாத நில்லு ஓடாத ஓட முடியாது ஓடாத இதுக்குதான் நான் வளர் கொண்டாட நினைச்சேன் நீ நினைக்கிறீங்க

நீ கிட இனி என்னது கூப்பிடுற பரதேசி இங்கிலீஷா எத்தனை தெரியுமாடா கிண்டரா உங்க தான் சார் மூஞ்சி முகரையும் பாரு மான மரியாதை சூடு எல்லாம் உதித்து வந்து உட்கார்ந்துருக்கு சாரு இல்லடா

சூக்காலோட ஒரே மிதி அங்க இருந்து இங்க வந்து விழுந்த பிறந்து பார்த்தா உள்ள இருக்க தப்பு மாபெரும் தப்பு இந்த சுகந்திர இந்தியால பத்தாயிரம் ரூபாய் பாக்கெட்ல இருந்து எடுத்து செலவு பண்றதுக்கு உரிமை இல்லையா கத்துற எடுத்தது ஏன் பாக்கெட்ல இன்னொருத்த பாக்கெட்ல இருந்து எடுத்த அங்க பாருங்க ஒரு தேவதை வருது

தூக்கி மேல தாங்க முடியாதா அம்மா நீங்க எங்க இங்க நானே இன்ஸ்பெக்டரா இருக்கமா நானே அவரு அவனா நீ என்ன நடந்து கொண்டா கான்ஸ்டபிள் கான்ஸ்டபிளா சரி இருந்து போ அவன் கான்ஸ்டபிள்மா அம்மா உங்க கூட கொஞ்சம் தனியா பேசணுமே அம்மா பேசலாம் பேசலாம் அவன் அந்த பொடிமட்டை ஏத்தி எடுத்துட்டு உள்ள இருக்கானே அந்த பொடிமட்டையை நான் பாத்துக்கறேன்

சந்தோஷமான சந்தர்ப்பத்தை அணிவிச்சேன்னு வச்சுக்க இந்த உலகத்திலேயே இருக்க மாட்டார உலகத்துக்கு நான் நினைத்தேன் அந்த மலை தேன் ஐயையோ ஐயோ பார்த்தேன் ரசித்தேன் பக்கம் வர துடித்தேன் உனைத்தேன் என நான் நினைத்தேன் அந்த மலை தே நீள மலை தேன் என்ன மணி மணி எட்டாவது இப்பதான் குளிச்சியா பாரு

ஏண்டா பொடி மட்ட பார்த்தா புல்லாங்குழல் சைஸ் கூட இருக்க மாட்ட நக்கலடா பண்ற அண்ணா பலவளன்னு பேசாம பொத்தி கிட்டி போறீங்களா மாமா காசு யார் கொடுக்கிறது அதான் மச்சான் இந்த தீக்கு ஜோசி இருக்குல அதுல பாத்துருவோம் போச்சுடா இன்னைக்கு தீக்கு ஜோசியமா கிழிஞ்சது போ அப்படி மாட்டி விட்டுறத மாமா பையில துட்டு இல்ல மோகனே அவங்க அப்பாவோட அண்டர்வேர் அறுத்து துட்டு எடுத்து வந்திருக்கான் அவன் ஒரு அம்கு அமுக்கு அசத்திரம் பாரு எதுக்கு அபுத்தாரு ரெடியா மாமா என்ன தீ குச்சி ஜோசியம் ஒரே அளவும் புரிய மாட்டேங்குது மாமு கையில ஏழு குச்சி இருக்கு சரி அந்த ஏழு குச்சில ஒரே ஒரு குச்சி மட்டும் மருந்து உடச்சிருக்கு மீதி ஆறு குச்சிலையும் மருந்து இருக்கு

பேசவே மறந்து இங்கு கூடியிருக்கும் புறநானூற்று பரம்பரையில் வந்த வீர பொதுமக்களே இங்கு நடக்க இருக்கும் மாபெரும் மல்யுத்த கபடி போட்டின கபாடி போட்டியில் நமது பொன்வயல் கிராமத்து அணியினரும் உள்ளாட்சி அணியினரும் மிகுந்த வீர ஆவேசத்துடன் மோத இருக்கிறார்கள் அனைத்து மாவட்ட கபடி போட்டியிலும் ஆலியாபட்டி கந்தசாமி பேரன் விபூதி வீராசாமி பதினோரு மொய் டேய் இது என்ன கல்யாணமா கருமாதியா ஏண்டா மைக்குன்னா மொய் தானா இது கபடி போட்டுடா எனக்கே ஆறு மாதம் நிச்சுதான் மைக் அடிச்சிருக்கு இவெல்லாம் கரெக்ட் பண்ற பக்கம் புந்துக்கான உச்சாராரு நீ போல சின்ன சேர்த்துக்குற

நமது வீரர்களின் பராக்கிரமத்தை தெரிந்து கொண்டு அணியினர் வரவே இல்லை ஏன் வரவே மாட்டார்கள் உண்மையில் வீரர்கள் எங்கிருந்தாலும் உடனே களத்திற்கு வரவும் வெற்றி அல்லது வீர மரணம் என்னடா இந்த பொன்வயல் கிராமத்துக்கு வந்த சோதனை இந்த குண்டர் கூட்டத்தை எதிர்த்து போரிட ஒருவரும் இல்லையா